ஹாய் ஃப்ரெண்ட், முருங்கைக்கீரை தாளிக்கலாம். பொரியல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. நான் முருங்கைக்கீரையை தண்ணி போட்டு அலசிட்டு உல வச்சு வேக வச்சுட்டு எடுத்துருவேன். எடுத்துட்டு அந்த கீரையில் இருக்கிற தண்ணியை புழிஞ்சிடுவேன். புழிஞ்சிட்டு அப்புறம் மிளகா, உப்பு, வேர்க்கடலை போட்டு தூள் பண்ணி அது கீரையில் போட்டு கலக்கிடுவேன். கலக்கிட்டு அப்புறமா எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு வெங்காயம் போட்டு தாளித்து அப்புறம் கீரையை கொட்டி சிம்மில் வச்சு கலாரி எடுத்துக்குவோம். அப்படி பண்ணுறது எதனாலனா கீரை வந்து லேட்டானால் கூட இன்னும் பழுதாகாது, ஊசாது. வேர்க்கடலை போடுறது வந்து அப்படியே போட்டு சில பேர் வேக வச்சு தான் கீரையை வேக வச்சு தான் போட்டு கலாரிடுவாங்க. அது கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஊசிடும். அதனால் இப்படி செஞ்சால் கீரை வந்து நைட்டு வரையும் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் எப்போ முருங்கைக்கீரை செஞ்சால் இப்படி தான் செய்வேன். அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை வச்சு வெங்காயம் மிளகா போட்டு தாளித்து தேங்காய் துருவி போட்டு கலாரி எடுத்துருவேன். சில பேர் அப்படியே அரிஞ்சு போட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துருவாங்க. அதுவும் சத்தான கீரை தான். ஆனால் கொஞ்சம் சிறு கசரு அடிக்கும். நிறைய பேர் அப்படி தான் செய்கிறாங்க. நான் செய்கிறது வந்து இப்படி தான். இப்படி ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நைட் வந்து அந்த கீரை கெடாமல் இருக்கும். இதை பாரு, கீரை வேர்க்கடலை மிளகா உப்பு எல்லாம் போட்டு தூள் பண்ணி போட்டு கீரையில் பெசிட்டு இப்போ இது கொட்டி தாளிக்கிறோம். தீயை சிம்மில் வச்சுட்டு அந்த சூட்டில் அந்த வேர்க்கடலை சூடாயிடுச்சோன்னா நல்லாயிருக்கும். இப்போ வேர்க்கடலை தூள் வந்து கம்மியாக இருக்குது, அதனால இன்னும் கொஞ்சம் தூவிக்கலாம். இப்படி செஞ்சு பாருங்கள் நீங்கள், கீரை நல்லாயிருக்கும். அப்படியே கீரையை அரிஞ்சு போட்டு அப்படியே போட்டு தாளித்து, அது சும்மா ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்குன்னு அப்படி செய்கிறாங்க. ஏன்னா நான் அந்த மாதிரி செய்கிறதில்ல. சுவையான முருங்கைக்கீரை ரெடி. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள்.
எப்படி சாப்பிட்ணும் போல் தோணுதில்ல? எங்கள் வீட்டில் இது நிற்கவே நிற்காது, காலி ஆகிடும். Thank you. கீரை முடிஞ்சிச்சு, சாதம் ரெடி. சொரக்காய் குழம்பு வீடியோ போட்டேன் இல்லையா, குழம்பு ரெடி. திக்காக எப்படி வந்துருச்சு பாரு, குழம்பு ரெடி. இதுக்கு கொஞ்சம் களி கலர் போகிறேன், மாவு கொட்டி கலர் போகிறேன். சமையல் முடிஞ்சது. Thank you. See you.